பாலத கால் அம்மா என்னப்பா ஆ ஐயோ என்ன ஒண்ணுல வீட்டுக்கு புதுசா ஒரு மர்மம் நான் விருந்தாளியை கூட்டிட்டு வந்திருக்கேன் யாரது வா வா வாங்க இதான் ராதா இவங்க பேரு சொல்லிட்டேனும் ராதா இவங்களுக்கு சண்டை சங்கீதம் சமையல் மூணுமே தெரியும் இதுல சண்டையும் சங்கீதமும் எனக்கு உபயோகப்படும் சமையல் உங்களுக்கு உபயோகப்படும் அது இல்லாம வேற உபயோகங்களும் இருக்கு என்னது இது இது இந்த தையல் மிஷின் நல்லா ஓட்டுவாங்க கட்டிங் ஸ்டிச்சிங் இதெல்லாம் தெரியும் நாங்க ரெண்டு பேரும் ரெண்டே பேர் சொல்லிடுறேன் நாங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறீங்க

எனக்கு ஒரு பெரிய லட்சியம் இருக்கு அதை நிறைவேத்துனதுக்கு அப்புறம் தான் ஓ காதல் கல்யாணம் இதை பத்தி எல்லாம் யோசிக்கிறேன் சாரி நாலு லட்சியத்துக்கு பாடுபடுறேம்மா சத்தியமா நான் இது போயிட்டாங்க நீ இது கோச்சிக்காத அம்மா வந்து ஒண்ணு வெறுக்கல விரும்புறாங்க ஜஸ்ட் கொஞ்சம் தள்ளி போட்டுருக்காங்க என்னன்னா தாய் லட்சியம் உன்னதமா இருக்கும் அதனால பாடுபட வேண்டியது என்னோட கடமை ஒரே ஒரு சின்ன சிக்கல்ல அது வரைக்கும் நம்ம பகிரங்கமா பாட்டு பாடி கை கோத்துக்க முடியாது ஆனா காதல மனசுக்குள்ளேயே நான் வச்சிருக்கேன் நீ அப்படியே வச்சிருந்தேன்னா பிற்காலத்துல பயன்படும் கோச்சுக்காத வாங்கம் அவனா எப்போ செத்துட்டாளே இல்லடா அவனே அப்படியா சொல்ற அதே கேள்வியத்தான் நான் உன்னை திருப்பி கேக்குறேன் நீ இன்னும் உயிரோட தான் இருக்கிய எதுக்காக வந்திருக்கீங்க என்ன கேட்டுட்ட கிடைச்சதான் சுருட்டு போகத்தா சுருட்ட வேண்டிய அவசியமே இல்ல நான் கொடுக்கிறேன் வாங்கிட்டு போங்க யாருமா இவங்களா இவரு மாயாண்டி பெரிய மாமா அவரு ஜம்பு சின்ன மாமா மருமக நல்ல கவனிப்பாங்க நம்பிக்கையில உன்னை பாக்க வந்திருக்காங்க என்னமா நீ இது முன்னாடியே சொல்லிட கூடாது வாசல்லே அசால்ட்டா நின்னுட்டேனே இத கவனிச்சறேன் வணக்கம் பெரிய மாமா சின்ன மாமா மச்சான் நீங்க தான் என்ன ஆசீர்வாதம் பண்ணணும் வாங்கி புத்தி வரல உனக்கு கரிகாரன் இருக்கிற கத்திட அது இதெல்லாம் குத்த போறியா ஆமா குத்த போறேன் நீ இல்ல அப்ப கூடு இல்ல வாணா கையில வாங்கினா நமக்குள்ள தகராறு வந்துடும் இப்படி வாரமா போய் பை கத்தி அம்மா இந்த பயல்களுக்கும் உங்களுக்கு என்னமா சம்பந்தம் ஒண்ணு இல்லப்பா அம்மா எங்கிட்ட இருந்து நீங்க எதையுமே மறைச்சதில்லை இப்ப எதையோ மறைக்கிறீங்க அது என்னன்னு எனக்கு உடனே தெரிஞ்ச பிளீஸ் சொல்றேன்பா இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால உங்க அப்பாக்கும்

என் ஜென்ம விரோதி பூபதிக்கு உன்னை பழிவாங்க இருபத்தைந்து வருடங்களாக கொண்டிருக்கும் மங்கம்மா மாயாண்டி சொன்னது உண்மைதான் ஆச்சரியமாக இருக்கிறதா நான் இன்னும் உயிரோடு தான் இருக்கிறேன் அப்பாவியான என் கணவரை என் கண்முன்னாலேயே நீ கொலை செய்தாயே அந்த பாவத்திற்கு என் மகனிடம் நீ பதில் சொல்ல வேண்டிய காலம் வந்துவிட்டது மஞ்சத்தை தீர்த்துக் கொள்வதற்காக நான் வளர்த்த புலியுடன் இந்த ஊருக்கு வந்து விட்டேன் என் மகனை நீ சந்திக்க வேண்டிய சந்தர்ப்பம் வரும் அப்போது அவனை நீயே அடையாளம் கொள்வாய் அவன் பலத்தை நீ பரிசோதித்துக் கொள்ளலாம் உன்னை பழிவாங்கும் நாளை ஆவலுடன் எதிர்பார்க்கும் மங்கம்மா என் கேரக்டரையே புரிஞ்சுக்க ஏம்பா அந்த மங்கம்மா நம்ம சொத்துக்கு உரிமை கொண்டாடுனா நம்ம என்ன பண்றது எங்க அக்கா அது மேல இருந்த சொத்தை எல்லாம் மங்கம்மா பேர்ல எழுதி வச்ச விஷயம் அந்த மங்கம்மாவுக்கே தெரியாது குழப்பம் எப்படி இருக்கு அசோக் செத்தப்பவே எங்க அக்காவும் போச்சு உயிர் எழுதி வச்ச குடும்ப வைக்கலும் மண்டையை போட்டாரு ஆக மொத்தம் இந்த சொத்து விஷயம் உயிர் விஷயம் எல்லாம் என்ன தவிர வேற எவனுக்குமே தெரியாதுல அது மட்டும் இல்ல சத்தப்படி அவங்க நம்ம மேல கேஸ் போடவும் முடியாது எப்படி ஆமா மங்கம்மா கல்யாணம் கோயில ரகசியமா நடந்துச்சு சாட்சியம் கிடையாது ஒரு அளவும் கிடையாது பயப்படாத இந்த சொத்து எல்லாம் அப்பா, இப்பதான் உயிர் வந்துச்சுப்பா அப்ப இந்த புது சந்தோஷத்தையும் சேர்த்து நாள் தூள் பண்ணிருமாடி யாரோ தெரியும் அவங்ககிட்ட குடுக்க சொல்லி கொடுத்துட்டு போனாரு இதை உங்க வாழ்க்கை நீங்க மறக்க முடியாதா அப்படி என்னப்பா பெரிய பிரசன்டேஷன் 재미 <laughs> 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 <laughs>

தனியா பேசு போலாம் நல்லா இருந்த சார் உங்க பாட்டு ஆட்டம் ரொம்ப பிரமாதம் ஐ லைக் இட் வெரி மச் என்னடா அடிய வாங்கிட்டு சிரிக்கிறானேன்னு பாக்குறீய நீ அடிச்சது வலிக்கல ஒரு அடி அடிச்சால பின்னால எனக்கு வசதியா இருக்கு ஓரன் ரெண்டு ஈரழு நாலு இல்ல அஞ்சு பழைய வாய்ப்பாடு அஞ்சு அடி பின்னிட்டீங்க சார் சார் உங்க டான்ஸ் ரொம்ப பிரமாதம் அத பத்தி பேசிக்கிட்டு இருந்தா பியூட்டிபுல் சார் என் பையன் எங்கடா வந்த அப்பா எல்லாருமே இவர் ஆட்டோகிராப் கேக்குறாங்கப்பா அதெல்லாம் போடுவார் சார் கண்டிப்பா போடணும் நான் போடுறேன்னு சொன்னா கண்டிப்பா போடுவேன் கேளுங்க சொல்லிட்டாருல போட போய் வந்தா கொடுக்க ஏன் அப்ப வீட்டுல நீ இருந்துட்டு அட்டு காசம்பிய ரொம்ப நாள் இங்க இருக்க மாட்டேன் ஆடுறவரெல்லாம் ஆடு உங்க அம்மா உங்ககிட்ட சொல்லிய ஐயோ உங்க அப்பா உங்க அம்மா ஊர கல்யாணம் பண்ணிக்கல அந்த கல்யாணம் கோயில ரகசியமா நடந்துச்சு யாருக்கு சாமியா வந்து சாட்சி சொல்ல சாமி வந்து சாட்சி சொல்லனாலும் சாமியோட ஏஜென்ட் வருவாரு பூசாரி என்ன சாகலியே முழிக்கிறாரு தனியா முழிக்காது துணைக்கு உன் புள்ளையும் கொட்டிக்க ஓகே ஆஹ் அப்புறம் புது கண்ணாடி வாங்கி மாட்டிக்க இல்லன்னா கண்ட இடத்துல தழுமாறு ஓகே பாய்